ஹலோ காய்ஸ், நாங்கள் இன்றைக்கி ஹுலங்கலைன்னு சொல்கிற மவுண்டனை தான் விசிட் பண்ண போகிறோம். இது எங்கே இருக்குது, இதுக்கு எப்படி போகணுன்றதை நான் வ்ளாகில் சொல்கிறேன். எக்ஸாக்டாக டைம் டென் ஃபார்ட்டி. மேப் போட்டதும் டுவெண்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் காட்டுச்சு, ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் கலேவல டு பல்லேப்புல. டவுன்லேருந்து டென் கிலோமீட்டர் வந்ததும் செம்ம வியூ கிடச்சிச்சு. மவுண்டன் தான் சுற்றி வர, நேச்சுரல் காடு, அதுக்கேற்ற மாதிரி காற்று, காற்றும் சில்லுன்னு இருந்துச்சு. அதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே ரைடை கன் கண்டினியூ பண்ணேன். கூகுள் மேப்பில் காட்டுது, முன்னால் வர ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் சைடு எடுக்கணும். பேர் காட்டுது ருசிகமேண்டு. ஸோ இங்கே யாரும் விசிட் பண்ண வராக்கள் வந்து இந்த ஜங்ஷனை நல்லா பார்த்துக்கோங்க, இந்த பேரையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ருசிகம. ஸோ நாங்கள் ருசிகமா ரீச் ஆகிட்டோம். கிளிமை காட்டுது இன்னும் லெவன் கிலோமீட்டர். இந்த ரோட்டில் வந்து நாங்கள் இன்னும் ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர் நேராக போகணும். ஸோ நேராக போனதும் வந்து எங்களுக்கு ஹுலங்கலை ஜங்ஷன் மாட்டுது. ஹுலங்கலை மேலே போகணும் ஃபைவ் கிலோமீட்டர். ஸோ நாங்கள் அதையும் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இந்த பிளேஸில் வந்து சின்ன ஃபுட் பிரேக் ஒன்று எடுத்துகிட்டு ஃபுட் பிரேக் எடுத்துகிட்டு வண்டியை ரெடி பண்ணிட்டோம். இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்னோடய பைக்கை வந்து இந்த ரோட்டில் ஓட்டு போகிறது தான். ரெண்டு பக்கமும் காடு தான், ஆனாலும் ரோட் உடஞ்சி ஹாஃப் ரோட் தான், ரொம்பவே கஷ்டம். எல்லாம் கடந்து போகிறது தானே வாழ்க்கை. அந்த மாதிரி நானும் பைக்கை ஓட்டிகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் அப்படியே மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னோடய வண்டி அப்படியே போட்டு கொஞ்சம் குலுங்கி குலுங்கி வரக்கிட்ட எனக்கு வண்டிக்கு நோகுமே அப்படின்ற மாதிரி. இந்த பிளேஸை விசிட் பண்ண வரவங்க வந்து கொஞ்சம் பார்த்து சேஃபாகவே ரைட் பண்ணுங்கள், மெதுவாக ரைட் பண்ணுங்கள். ஏண்டா ஃபுல்லாகவே வளைவு தான், உடஞ்ச ரோட், கொஞ்சம் பார்த்து ரைட் பண்ணுங்கள். கீழேருந்து த்ரீ கிலோமீட்டர் வந்தோம். வந்ததும் ஒரு அக்காட்ட வழி கேட்டோம். அந்த அக்கா இங்கேருந்து வாங்க வாரீங்க அப்படின்னெல்லாம் கேட்டாங்க. கேட்டதும் கொஞ்சம் தூரத்துலேருந்து வர்ற மாதிரி சொன்னோம். அந்த அக்கா எங்களுக்கு ட்ரிங்க் தந்தாங்க. ட்ரிங்கை குடித்ததும் டூ கிலோமீட்டர் மேலே வந்து ஹூலங்கலை என்ட்ரன்ஸுக்கு வந்தோம். வந்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் வண்டியை போட்டு அங்கே வந்து டிக்கெட் எடுக்கணும். ஸோ நான் வந்து வண்டியை பார்க்கிங்கில் விட போனேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா காய்ஸ், நாங்கள் ஹுலங்கலை என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து எங்களோட ஹெல்மெட்லாம் அப்படியே கீழே வச்சுட்டு வந்த வண்டியெல்லாம் பார்க்கிங்கில் வச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து மேலே நடக்கணும். மேலே வண்டியிலையும் போகையிலும் நாங்கள் ஒரு எக்ஸைட்மெண்ட்டுக்கு நடந்தோம். இங்கே வந்து டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க, ஒருத்தருக்கு நூறுரூவா படி சார்ஜ் பண்ணுறாங்க.
ஸோ நான் வந்து சொல்கிறேன், நூறுரூவான்னு சொல்கிறது வந்து சின்ன கணக்கு தான். ஆனால் இந்த இடத்துக்கு ஏற்ற ஒர்த் தான். நூறுரூவாய்க்கு ஒர்த்தான பிளேஸ் தான் இது. ஸோ நாங்கள் லோ பட்ஜெட்டில் தான் வந்தோம். ஆனாலும் இந்த இடம் எங்களுக்கு ரொம்பவே ஒர்த்தாகவே இருந்துச்சு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமே ஏற மேலே மேலே ஏறச்சல கூல் காற்று, சுற்றி வர தேயிலை தோட்டம். ஒரு நான் சொல்கிற மாதிரி இருந்தால் ஒரு மீன் மினி நுவர்லியாண்டே சொல்லேலும் அந்த மாதிரி இருந்துச்சு. கூல் கிளைமேட்டில் தேயிலை தோட்டத்துக்கு நடுவில் ஒரு ரோட். கைஸ் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மலை தெரியுதுல்ல, அந்த மலைக்கு தான் நாங்கள் ஏறணும். ஸோ இன்னும் ஏறிக்கு நிறைய தூரம் ஏறிக்கிறதால போனேன். காலும் வலிக்குது. ஆனால் இந்த வியூவை பார்த்ததும் மனசுக்கு மனசு சொல்லுது, இன்னும் இன்னும் எனக்கு இந்த இயற்கையை ரசிக்கணும் அப்படின்றது மாதிரி. ஸோ நான் இன்னும் ஏற ஆரம்பித்தேன். பசிதான், கால் வலி, அது எதுவுமே விளங்குதில்லை. ஆனால் உங்களுக்கு நான் வியூவை காட்டுறேன் பாருங்கள். நான் பாதி தூரம் ஏறினோமே வியூ சட்டப்படியாக இருந்துச்சு, அல்டிமேட்டாக இருந்துச்சு. நடுவில் ஒரு சின்ன ஓடி உண்டு, அதையும் அதில் அப்படியே காலை நினச்சிட்டு மறுபடியும் ரைடு ஸ்டார்ட் பண்ணோம். பார்த்தீங்கன்னா மிக்சரும் ஜூஸும் வாங்கிட்டு போனோம். வந்து அடைய வேண்டிய இடத்த அடைஞ்சிட்டோம். பார்த்தீங்கன்னா மேலே பைக்கில் வரையிலும் நாங்கள் பைக்கில் வராமல் நடந்து வந்தது ஒரு எக்ஸைட்மெண்ட்டுக்கு. கால் வலி தான், ஆனாலும் மனசுக்கு மனசில் இருக்கிற ஃபீலை சொல்லலாம் அந்த மாதிரி இருந்துச்சு எங்கள் எக்ஸை எக்ஸைட்மெண்ட். ஹுலங்கலைன்னு போட்டிக்குது. ஸோ செ செவன்ட்டி நைன் மீட்டரில் ஹுலங்கலை. மேலே வந்தது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ரௌட், சுற்றி வர ஆட்கள், ஃபோட்டோ ஷூட், வீடியோ ஷூட் எல்லாருமே எல்லாருமே வந்திக்கிறாங்க. நிறைய பேர் விசிட் பண்ணுறதுக்கு வராங்க. நீங்களும் வாங்க, உங்களுக்கு அப்படியே வியூவாக காட்டுறேன் பாருங்கள். சட்டப்படி ஆகிக்குது இந்த வியூ. அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கு சட்டப்படியான ஒரு இடம் பிடிச்சிருந்துச்சு. அந்த இடத்துல போய்ட்டு நான் ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேன். அந்த வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காற்று. எவ்வளோ தான் லட்சக்கணக்கு ஏசி ஏசி கொடுத்து வாங்கினாலும் இந்த காற்று கிடக்காது, அவ்வளோ இதமாக இருந்துச்சு. கீழேருந்து கொண்டு வந்த சாப்பாடு அப்படியே சாப்பிட்டுட்டு திரும்பியும் நடக்கணுன்றதால குட்டி ரெஸ்டாரண்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ கீழேருந்து கொண்டு வந்து மிக்சர் எடுத்துகிட்டு வந்தோம். அதை அப்படியே சாப்பிட்டுட்டு இன்னும் மேலே நடக்கணுன்றதால நான் உடனே பிரேக்கை முடிச்சுட்டு கீ மே கீழேருந்து மேலே நடக்க ஸ்டார்ட் ஆகிட்டோம். காற்றை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு காற்று, ஒரு மனுஷனை இழுத்துட்டு போகிற மாதிரி காற்று அடிக்குது. ஸோ நாங்கள் தான் பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி நடக்க ஸ்டார்ட் ஆகினோம். ஏற ஸ்டார்ட் ஆகினுமே கால் வலி மறுபடியும் காற்று ஒரு ஒரு பக்கம் தள்ளுது.
கோப்ரோ வந்து ஒரு சைட் போகுது, வீடியோவும் எடுத்துக்கொள்ள கஷ்டம் அப்படின்னு மாதிரி கொஞ்சம் கஷ்டத்தில் தான் ஏறினோம். ஏறிக்கிட்ட ஒரு நானோடு வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார், நிறைய ஹெல்ப் பண்ணார். மேலே போனதும் ஃபோட்டோ ஷூட்டுக்கும் அடுத்து வந்து வீடியோ ஷூட்டுக்கும் நிறைய அந்த நானா ஹெல்ப் பண்ணார். அப்புறமா அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்ட்டு. அவரும் சொன்னார், இப்படி தான் நான் ஒரு யூடியூப் சேனல் செய்கிறேன் அப்படின்ட்டு. அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா சஃப்ராஸ், ஊர் குருநேகலை. அவர் வந்து பிளாக் டேம்ப் அப்படின்னு வந்து யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணுறாரு. சிங்கள மொழியில் வந்து தான் அவர் ட்ராவல் ப்ளாக் போடுறாரு. கட்டாயம் அவரோட வீடியோவையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய வீடியோவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.